ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவும் வெற்றிகரமான ஆண்டாகவும் அமைய கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நம்ம டிசம்பர் 31 எங்கே பயணத்தை தொடங்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து வருஷ வருஷம் வந்து புத்தாண்டுக்கு வந்து மாதேஸ்வரன் மலை போவோம். அதனால் வந்து டிசம்பர் 31 கிளம்பியாச்சு. நான் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் மாதேஸ்வரன் மலை. மேட்டூரை தாண்டி தான் போகணும். போகிற வழியெல்லாம் சூப்பராக இருக்கும் பூலாம்பட்டி வழியாக போகிறப்ப. இப்போ நம்ம வந்து மேட்டூர் அணைக்கு வந்தாச்சு. மேட்டூர் அணையில் இந்த டைம் ஃபுல் தண்ணி இருக்குங்க. சரி, காரில் போகிறப்ப நம்ம வாய் சும்மா இருக்காதுல்ல, ஏதாவது குறிக்கணும்னு தோணும். அதனால் கொஞ்சம் அன்னாச்சி பழமும் மாம்பழமும் வாங்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா பாலாறு போகிற வழி. அங்கே பார்த்திங்கன்னா கோல்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில மாத்திரைகளும் நாங்கள் வாங்கிட்டோம். தமிழ்நாடு செக் போஸ்ட்டு, அடுத்தது கர்நாடகா செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம போகணும். ஏன்னா மாதேஸ்வரன் மலை இருக்கிறது வந்து கர்நாடகாவில். இது பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும். ஈவினிங் டைமில் யானைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இங்கே லக் இருந்தால் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட்டை தாண்டிட்டு அடுத்தது கர்நாடகா செக் போஸ்ட்டு. இங்கே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து வாங்குவாங்க, 30 ருபீஸு. நாங்கள் வந்து ஒரு 1 ஹவரில் வந்து மாதேஸ்வரன் மலை வந்துட்டோம். மணி பார்த்திங்கன்னா 6:30. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க என்ட்ராகிறதுக்கு. நாங்கள் எப்போவுமே இந்த பிஜிஎஸ் கெஸ்ட் ஹவுஸில் தான் வந்து நாங்கள் தங்குவோம். ஆனால் இங்கே வந்து ஏர்லியராக வந்தால் மட்டும்தான் ரூம்ஸ் வந்து கிடைக்கும். லேட்டாக வந்தால் ரூம் எல்லாமே புக் ஆயிரும். இங்கே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. அதாவது 750க்கே வந்து நீட்டாக வந்து ரூம் கிடைக்கும். நம்ம ஒன் டே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் இந்த டைம் நாங்கள் லேட்டாக வந்ததுனால ரூம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரூம் எல்லாமே புக் ஆயிடுச்சு. அதனால் தேவஸ்தான ரெசார்ட் வந்து இன்னொன்று ஜேனுமலை அப்படிங்கிற ஒரு தேவஸ்தான ரூமில் தான் வந்து நம்ம தங்கியிருந்தோம். அந்த ரூமும் வந்து நீட்டாக இருந்தது. அதாவது 1500 வந்து நம்ம பே பண்ணிடணும். நம்ம வந்து வெக்கேட் பண்ணுறப்ப 750 வந்து கொடுத்துருவாங்க. இங்கே வந்து ரூம் வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா கோயில் பக்கத்தில் தான் வரணும். இங்கே பார்த்திங்கன்னா குளிருக்கு மீல் மேக்கர் சாப்பாடு, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மீல் மேக்கர் ரைஸ் தான் சொல்லியிருந்தோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை பஸ் ஸ்டாண்டு. இதிலிருந்து பார்த்தா மாதேஸ்வரர் புலி மேலே உட்காந்துருக்க அந்த வியூ வந்து நல்லாவே தெரியும். அது நைட் டைமில் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி, நாங்கள் டின்னர்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமில் வந்து தம்பிக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னார். சரி, அவரை போய் தூங்க வச்சுட்டு நானும் பாப்பாவும் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுக்கலான்னு வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வெளியில் வந்துட்டோம். பாப்பா வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. டான்ஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்தது அவங்களுக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா ஊட்டி குன்னூரில் இருக்கிற மாதிரி இருந்தது குளிர். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் மட்டும்தான் வந்து எழுதியிருப்பாங்க. இங்கிலீஷில் கூட இருக்காது. காட்டு பன்றிலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து உள்ளே நுழைஞ்சிட்டு போயிட்டுருப்பாங்க. ஆனால் நம்மளை எதுவும் தொந்தரவு, நாம் தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நம்மளை எதுவுமே தொந்தரவு பண்ணாது. நான் பக்கத்தில் இருந்து தான் ஷூட் பண்ணேன். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஸ்டால் இருந்தது. சரி, டீ கடையை பார்த்தோன்னா குளிருக்கு ஒரு டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஆனால் நைட் டைமில் டீ இல்லைன்னு சொல்லிட்டாங்க, காஃபி மட்டும்தான். சரின்னு பாப்பா வந்து ஒரு காஃபியும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்துட்டோம். இதுவே வந்து ஒரு 9:30 ஆயிடுச்சு. அப்போ காலையில் வந்து எந்திரிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் 7:30. 7:30க்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகிருச்சு. ஏன் அப்படின்னா காலையில் வந்து புத்தாண்டு அப்படிங்கிறதுனால ஃபுல் கூட்டமாக தான் இருக்கும். நாங்களும் வந்து சாமியை பார்க்குறதுக்கு கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சூப்பராக சாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு வந்து வெளியில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை போட்டு விட்டுருவாங்க. இன்னமும் நிறைய கூட்டங்கள் வந்து இருந்தது. இன்னொன்று மாதேஸ்வரர் தேரோட்டமும் பார்த்தோம். முன்னாடி வந்து யானை போகுது, அதுக்கு பின்னாடியே வந்து தேர் வந்து போச்சுங்க. அந்த தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிஞ்சது. சரி, நாங்கள் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையை வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி நிரம்பி இருக்குங்க. கடல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி இல்லாத சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் தண்ணி இருக்கும், வறண்டு போயிருக்கும். இப்போ வந்து கரை வரைக்குமே வந்து தண்ணி இருந்தது.
சரி, குழந்தைங்க வந்து போகிறப்ப வந்து ஃபிஷ்ஷு, அதாவது கோல்டன் ஃபிஷ் கேட்டாங்க வளர்க்குறதுக்கு. அது வாங்கிடலாம் அப்படின்ட்டு அக்வேரியம் போயிட்டு அங்கே வந்து ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தோம். நிறையா ஃபிஷ்ஷு வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்தால் எந்த ஃபிஷ்ஷுமே வந்து உயிரோடு இருக்க மாட்டேங்குது, இறந்து போயிடுது. அதனால அவங்க ஆசைக்காக மட்டும் ரெண்டே ரெண்டு கோல்டு ஃபிஷ் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த ரெட் வித் ஒயிட் ஃபிஷ் வந்து 80 வருஷம் வரைக்கும் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா வாங்கின ஃபிஷ் இது தான். எனக்கு பிடிச்சதே அந்த வாஸ்து மீன் தான். அது ரொம்ப நல்லா பெருசாக இருந்ததுங்க. இதோட குட்டி மட்டும் 12,000 ரூபா விலையாம். இதோட விலை பார்த்திங்கன்னா 2 லேக்ஸாம். சரி, நம்ம பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்கு. Thank.